ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொய்யா பேசிக்கிட்டு திர்றா பாருங்களே, உண்மை மாதிரியே அது பொய்யை உண்மை மாதிரியே சித்தரிக்கப்பட்டு அழகாக நம்புகிற மாதிரியே பொய் பேசிடுவாங்க. அந்த பொய் பேசிக்கிட்டு திரியிறவங்க கடைசியில் அந்த பொய்யை அவங்க வாழ்க்கைக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். அது தெரியாமல் ஒவ்வொரு ஜென்மங்கள் பேசுகிற ஊரம் பொய்யா இருக்கும், சகிக்க முடியாது. நமக்கு தெரியும், ஒவ்வொருத்தருக்கு தெரிஞ்சிச்சுன்னா உண்மைன்னு தெரிஞ்சவங்க தெரிஞ்சுக்குவாங்க, தெரியாதவங்க அது உண்மைன்னு நினச்சிக்கிட்டே அப்படித்தான் இருப்பாங்களோ இப்படித்தான் அதே இருக்குது. அது என்ன அர்த்தம் சொல்லுவாங்க தெரியுமா? பெருமை பீத்தா காயின்னு சொல்லுவாங்க. இப்படி பொய் பேசிக்கிட்டு திரிறவங்க பூரா உண்மை மாதிரியே நிகழ்படுத்தி பேசிக்கிட்டு திரிவாங்க, அது உண்மைன்னே நம்பிடுவாங்க. அது பின்னாடி அவங்க அந்த பொய்வே அவங்களுக்கு வாழ்க்கைக்கு கஷ்டத்தை கொடுக்கும், வாழ்க்கையை இழந்துருவோம் அந்த பொய்யாலேன்னு நினச்சி பேசவே மாட்டேங்கிறாங்க. நானும் நிறையா பேரை பார்த்துருக்கேன். நானும் ஐயையோ அந்த பொய் பேசுகிறவங்கள கண்டாவே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. சொல்கிறத பேசுகிறத ஏதோ ஒரு காரணத்துக்கு நம்ம பொய் பேசலாம், அதுக்காண்டி பேச்சு வார்த்தையே எல்லாமே பொய்யா சொல்கிறதா? வீட்டில் இல்லாதெல்லாம் இருக்குங்கிறது, இருக்குங்கிறதெல்லாம் இல்லைங்கிறது, அது எதுக்கு அப்படி பேசுகிறீங்க பொய்? இந்த நாக்கு கடவுள் எதுக்கு கொடுத்துருக்குறாரு? நல்லதே பேசணும், நல்லா கொஞ்சம் சாப்பிடணும். இந்த பேசாமல் இருக்கிறவங்களாம் என்ன கஷ்டப்படுறாங்க தெரியுமா? பேசாமல் இருந்திருந்தால் கூட கடவுளுக்கு நல்லதுன்னு நினச்சிக்கலாம். ஒவ்வொன்றும் இந்த நாக்கை வச்சுக்கிட்டு அசிங்க அசிங்கமாக பேசுகிறது, அசிங்க அசிங்கமாக இது பண்ணுறது, ஐயோ சாமி, அது எதுக்குத்தான் அப்படி பேசுகிறாங்கன்னே தெரியல கர்மம். இந்த நாக்கு கடவுள் எதுக்கு படைச்சிருக்கிறாங்க? கொஞ்சமாவது யோசித்து பேசுகிறீங்களே. பிள்ளையிலே அந்த வார்த்தைன்னு சொல்லி பேசுகிறாங்க, பொண்டாட்டியும் அந்த வார்த்தையும் பேசுகிறாங்க. அப்புறம் பெரிய கோவம் வந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த பெத்த தாயை கூட அந்த தகாத வார்த்தையில் பேசுகிறாங்க. இந்த ஒரே நாக்குதே. அந்த நாக்கில் எலும்பு இல்லைன்னா என்னென்ன வார்த்தை, என்னென்ன இது? அந்த காளிக்கே கோவம் வந்துச்சு அந்த நாக்கை அப்படியே கட் பண்ணி போட்டுறணும். அந்த மாதிரி பேசுகிறவங்கள பார்த்தாவே எனக்கெல்லாம் அவ்வளோ ஆத்திரம் வரும். எதுக்குத்தே அப்படி பேசுகிறாங்க? அந்த தாய் பொறுப்புலேருந்து நீனும் வந்திருக்கிற, அதையே நீ திருப்பி அந்த நாக்கிலே பேசாட்டி என்ன? எப்படித்தான் மனசு வந்து இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்களோ? ஐயோ, காது கொடுத்து கேட்கவும் முடியலை. அது மாதிரி வாயும் காதையும் பொத்திக்கணும் சும்மா இதில் போட்டிருக்காங்க. ஒரு குரங்கு பொத்திக்கும் பார்த்துங்களா, காதும் வாயும் இதெல்லாம் அந்த மாதிரிக்கே இருக்க முடியலை புள்ள உலகாட்டத்துக்கெலாம். ஏன்னா இப்போ ட்ரிங்க்ஸ் எல்லாம் அதிகமாகி போச்சு. மப்புகளை போட்டுக்கிட்டு என்னென்ன வார்த்தை பேசணுமோ அத்தனையும் பேசுகிறாங்க பொண்டாட்டி பிள்ளையில. பக்கத்துலலாம் குடும்பங்க இருக்கிறதுக்கே இல்லை. பா சாமி சகிக்கலை. எதுக்குத்தே இப்படி பேசுகிறாங்களோ? மப்பை போட்டால் பேசாமல் படுக்க வேண்டியதானே, இந்த பேச்சா பேசுகிறது? பெத்ததுக்கு அடிக்கிறது வேறு, அடியும் வாங்கிக்கணும், பேச்சு வாங்கிக்கணும். ஐயோ சாமி, உலகமே எங்கே போகுதுன்னே தெரியலை. அதுக்குத்தே இந்த பொய்யா பேசிக்கிட்டு திர்றாங்க பாருங்க, அதுக்குத்தே இந்த வார்த்தை. இதுலேருந்து இத்தனை இதை சொல்கிறேன் பாருங்கள், இந்த நாக்கை வச்சு என்னென்ன நடக்குதுன்னு மட்டும் பார்த்துக்குங்க. நல்லது நடக்குது இந்த நாக்கோட, கெட்டது நடக்குது. அடுத்த குடும்பத்துக்கு நடக்கிறதுக்கும் இந்த நாக்கு தான். நினச்சி நீங்களே பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு உண்மையாக இருந்தால் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என் சேனலை. என்ன எத்தனையோ சொல்லலாம்.